அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிசனும் சொன்னார்கள் மறுமையின் ஒரு மனிதர்கள் வருவார்கள் எப்படி வருவார்கள் தெரியுமா எங்கள் எல்லோருக்கும் பயம் பெறுகிற விதத்திலே இருக்கிறது இந்த ஹதீஷ் அல்லாஹுடைய நல்லடியார்களே திகாமா என்று ஒரு மலை இருக்கிறது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிற வழியிலே பெரிய ஒரு மலை தொடர் இந்த திகாமா மலை தொடர் ரசுல்லா சொன்னார்கள் அந்த மக்களுக்கு வழங்கிக் கொண்டது திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு ஒருவர் வருவார் அல்லாஹுடைய நல்லடியார்களை நான் சொல்லுகிற நேரம் தயவு கூர்ந்து சொல்லுகிறேன் இது நானாக இருந்தால் என்று எண்ணிக்கொண்டு கேளுங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும் ஏன் சொல்கிறேன் தெரியுமா தொழாதவர்களை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை அல்லாஹ்ும் அவர்களுக்கும் தொன்னோ நோம்பு பிடிக்காதவர்களை பற்றி பேசி வேலை இல்லை அல்லாஹும் அவர்களும் பார்த்து கொள்வார்கள் இது யாரு தெரியுமா அல்லாஹுடைய நல்லடியார்களே திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு வருவார்களாம் ஒரு கூட்டம் அல்லாஹுடைய தூர சொன்னார்கள் அவ்வளவு நன்மை திகாமா மலை என்றால் பெரிய மலை எவ்வளவு நன்மை வைத்திருப்பார்கள் கொஞ்ச நஞ்சமா ஆயிரம் ரெண்டாயிரமா அந்த நேரத்தில் அல்லாஹுடைய முன்னாடி வந்த உடனே அல்லாஹ் மறுப்பேச்சுக்கு இடம் வைக்காமல் அபா அம்மன் சூரா அந்த அவ்வளவு நன்மையும் துண்டு தூளாக்கி தூசாக்கி பறக்க விட்டு விடுவான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவன் நீதமானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் நேர்மையானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் தனக்கே நீதத்தையும் நியாயத்தையும் நேர்மையும் கடமையாக்கி கொண்டவன் அந்த ரப்புல் ஆலமின் ஒருபோதும் அநீதி செய்ய மாட்டான் ஒருபோதும் அநீதி செய்ய மாட்டான் அல்லாவிடம் ஒரு அடியான் வாதிடுவான் என்ன மருமையுடைய விசாரணையிலே யா அல்லா எனக்கு என்ன யா அல்லா சாட்சியாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாய் நீ இருக்கிறாய் சாட்சியாளர் கொண்டாமல் என்னை விசாரியா அல்லா என்று சொல்லுகிற நேரம் அப்படியா

அவனுடைய நாக்குக்கல்லா சீல் வைத்துவிட்டு ஒத்த சேதுவார் சுலகம் அவருடைய கால்கள் சாட்சி சொல்லும் நான் போனேன் அல்லாஹ் அந்த அநியாயமான வியாபாரத்துக்கு இந்த காலால்தான் போனேன் என்று சொல்லும் அல்லாஹ் ரபுல்லாலமி அப்படி விசாரிப்பான் என்றார்கள் மருமை என்பது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நீங்கள் சாதாரண ஒன்று நினைக்கிறீர்களா அல்லாஹ் ரபுல்லாலவின் சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டப்படுகிற நேரம் ரசுல்லாஹ் சொன்னார்கள் ஒரு சிலருக்கு கணுக்கால் அளவுக்கு ஒரு சிலருக்கு முட்டை அளவுக்கு ஒரு சிலருக்கு வாயளவுக்கு என்று வாயை பிடித்து காட்டினார்கள் இந்த வாயளவுக்கு கால் அளவுக்கு என்றார்கள் அவ்வளோ

அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அசந்து விட்டார்கள் யார சொல்ல அவர்கள் யார் அவருடைய பண்புகள் என்ன எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் இப்படி யார சொன்னால் பண்புகள் என்ன என்ன அவருடைய கேட்போமா அதெல்லாம் பெரிய பிரச்சாரகர்கள் நாங்க பெரிய தியாகிகள் எங்கெல்லாம் அது வருமா என்ன கேட்டார்கள் உயிர் கொடுத்த தியாகி உயிரை திறப்பதற்கு தயாரான தியாகிகள் தன்னுடைய பிள்ளைகளை இழந்தவர்கள் தன்னுடைய தகப்பனை இழந்தவர்கள் ஒட்டுமொத்த சொத்தை மக்காவில விட்டுவிட்டு ஒரே ஒரு ஆடையோடு மதீனாவுக்கு வந்தவர்கள் எந்த பொருளாதாரத்தையும் விரும்பாதவர்கள் இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டிய எல்லாத்தையும் திறந்து கொடுத்தவர்கள் அவர்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரிடம் யார சுழல்லா அவருடைய பண்புகள் என்ன யார சுழல்லா அவருடைய அடையாளங்கள் என்ன யார சுழல்லா அவையெல்லாம் எங்களுக்கு சொல்லித்தாருங்களேன் அதில் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு யார சுழல்லா அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் இன்னும் பிஹ்வானிக்கும் மக்களே அவர் உங்களுடைய சகோதரர்கள் என்றார்கள் அவர்கள் வேற யாரும் இல்லை உங்களுடைய சகோதரர்கள் இன்னமும் பிஜில் தித்துக்கும் அவருடைய தோல் என்ன தோல் தெரியுமா எவ்வளவு தெளிவான வழக்கம் பாருங்கள் அவர்கள் யார் தெரியுமா உங்கள் சகோதரர்கள் என்றார்கள் அப்படின்னால் யார் சகோதரர்களே நீங்கள் பாருங்கள் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு அரபி தோல் இருக்கிறதா அதே அரபி தோளில் உள்ளவர்கள் அல்லது உங்களுடைய தோல் உள்ளவர்கள் ரசூலா என்ன சொன்னார்கள் உங்களுக்கு என்ன தோல் இருக்கிறதோ தோளில் வெறுப்பு வெள்ள கருப்பு சோப்பு என்று பிரித்து கொள்வார்கள் உங்களுக்கு என்ன தோளோ அதே தோல் ஏனபில்

அழுது அழுது ஓதுவார்களே அல்லாவுடைய நல்ல அந்த பாலைவனத்தில் உள்ள உணர்வு என்ன உணர்வு என்ன முடியாவிட்டால் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அல்லாவுடன் எல்லாம் நெருங்கினார்கள் எப்படி எல்லாம் நெருங்கினார்கள் அதனால் அபிள்ள நீங்கள் எப்படி இரவை எடுப்பீர்களோ அப்படி இரவெல்லாம் அவர்கள் விழித்து தொழுதவர்கள் இரவை விழித்து தொழுதால் எப்படிப்பட்ட நன்மை எப்படிப்பட்ட நன்மை இதிலிருந்து பேசப்படுகிற நேரம் இந்த அதிசை நானும் நீங்களும் வாசிக்கிற நேரம் அல்லது கேட்கிற நேரம் ஒரு சிலர் எங்களுக்கே சொல்லுவோம் அவ்வளவு இரவு தொழுகை எங்களுக்கு இல்லையே இரவு தொழுகை உள்ளவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் எங்கள் நிலைமை என்ன என்று மனசு கேள்வி கேட்கும் சொன்னார்கள் அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா ஒலப் அவர்கள் தனிமையாகிவிட்டால் அல்லாஹ்வுடைய வரம்புகளை சர்வசாதாரணமாக மீறுவார்கள் தனிமையாக பப்ளிக்ல வந்தா

அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள் அல்லாவிடம் மன்னிப்பு கேளுங்கள் அல்லாஹ் உங்களை மன்னித்தால் அந்த நிலைமை இல்லை அல்லாவுடைய நல்லடியாரில்லை தவறாக புரிந்து கொள்ள கூடாது அல்லாஹ ரபுல்லமின் திருக்குருவானில் சொல்லி காட்டுகிறான்

அல்லாவை விட யாரப்பா மன்னிப்பு கொடுப்பது அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான் தப்பான படங்களை பார்த்திருந்தால் தேம்பி அழுதாவது அல்லாவிடம் மன்னிப்பு கேளுங்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே தகஜத்திலே வைத்து திருக்குருவானோட உட்கார்ந்து அல்லாவிடம் நெருங்கி யாரும் தெரியாத நேரம் தேம்பி தேம்பி அழுத அழுது அல்லாவிடம் கேளுங்கள் அல்லாஹ் ரபுல் அலமீன் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு தெரியுமா ஹஷீர் ரஹ்மான பில் கைபி மறைந்து அல்லாஹை பயப்படுகிறாரோ அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு அதாவது கண்கள் மடிந்து கொண்டு ஒரு அடியான் தனிமையாக இருந்து கொண்டு அல்லாஹ் நினைக்கிறான் அவனுக்கு அல்லாஹ் மருமைய என்ன கொடுப்பானாம் என்ன கொடுப்பான் அல்லாஹ் நல்ல நிழல் கொடுப்பான் அப்படி என்றால் இந்த இரவுகள் எல்லாம் யாருக்குமே தெரியாம தனிமையில் ஒதுங்கி விடுங்க செஞ்ச பாவங்களை எல்லாம் முன்னாடி வைங்க யாருக்கும் தெரிய வேண்டாம் உங்கள் மனைவிக்கும் தெரிய